மகாபாரத சிறுதுளி. அரண்மனை வாசலில் கவலையோடு நின்று கொண்டிருந்தான் பீமன். அங்கு வந்த கிருஷ்ணர், என்ன பீமா கவலையோடு நின்று கொண்டிருக்கிறாய் கேட்க, பீமன் சொன்னான், இன்று இரவுடன் அண்ணனின் மனைவியாக வாழ்ந்த பாஞ்சாலி நாளை எனக்கு மனைவியாக வரப்போகிறார் என்று கூற, அதான் வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல பீமன், கவலைப்படாதே, இன்று இரவு என் கூட வா, நான் உனக்கு ஒரு அதிசயம் காட்டுகிறேன் என்று சொன்னான் கிருஷ்ணர். அப்போது அந்த இரவு வந்தது. பீமனும் வந்தான், கிருஷ்ணரும் வந்தார். அவன் அரண்மனையின் பின்வாசலில் சென்று கொண்டிருந்தாள் பாஞ்சாலி. பாஞ்சாலி பின்தொடர்ந்து சென்றனர் இருவரும். அங்கு தீஜ்வாலையில் எரிந்து கொண்டிருந்தது. அந்த தீயில் இறங்கினாள் பாஞ்சாலி. பதபதைத்து போனான் பீமன். என்ன கிருஷ்ணா இது இப்பேற்பட்ட மனவேதனை என்று கூற, கவலைப்படாதே, அவசரப்படாதே, நின்று பொறுமையாக பார் என்று சொன்னான் கிருஷ்ணர். பழைய வாழ்க்கையை அழித்துவிட்டு புது வாழ்க்கை வாழ்வதற்காக புதுப்பெண்ணாக தோன்றினாள் தீஜ்வாலையிலிருந்து. கிருஷ்ணர் சொன்னார், இதுபோல்தான் வருடந்தோறும் தீயில் இறங்கி தன் பழைய வாழ்க்கையை தீயிலிட்டு புது வாழ்க்கை வாழ்வதற்கு தன் தேகத்தை அழித்துவிட்டு புது தேகத்துடன் புது பெண்ணாக தோன்றுகிறாள் பாஞ்சாலி. நாளை முதல் உனக்கு புது பெண்ணாக மனைவியாக வாழப்போகிறாள் பாஞ்சாலி. நீங்கள் ஐவரும் பாஞ்சாலியை மணக்கவில்லை, உங்கள் ஐவரையும் பாஞ்சாலி மணந்திருக்கிறாள். அவள் சாதாரண பெண் அல்ல.